எவனோ திராவிடன் சொன்னா நம்ம திராவிடர் ஆயிட முடியுமா? எப்படி திராவிடங்கிற போடி எப்படி ஒரு வார்த்தை வந்ததுன்னு என்னைக்காவது கேட்டுக்கோமா? திமுக அதிமுக தேமுதிக மதிமுக கட்சி தொடங்கிட்டே இருக்கானே, திராவிடன் திராவிடன் திராவிடன், எவன்டா திராவிட? ஒருத்தரும் கேட்க மாட்டேங்குமே. நான் தமிழன், எங்க அப்பா தமிழரு, எங்க அம்மா தமிழச்சி, என் தாய்மொழி தமிழ், நான் தமிழன். அவன் தெலுங்க, ஒண்ணும் தப்பு இல்ல, அவர் தெலுங்கு, ரைட்டு. இங்கிட்டு கன்னடரு, அது தப்பு இல்ல கன்னடரு. இங்கிட்டு மலையாளி, தப்பு இல்ல மலையாளி. இந்த நாலு பேருக்கு பிறந்தவன் தான் தெலுங்கு திராவிடங்க. எனக்கு சந்தேகமா இருக்கு, நாலு அப்பனுக்கு பிறந்தவன் எவன்னா? நான் கேட்பேங்க, நீ கருணாநிதி பிறந்திருக்கலாம், ஸ்டாலின் பிறந்திருக்கலாம், உதயநிதி பிறந்திருக்கலாம், எனக்கு பிரச்சனை கிடையாது. திமுக இருக்க பிறந்திருக்க எனக்கு பிரச்சனை. நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தான், ஒரு தாய்மொழி தான், நான் தமிழன் தான் சொல்லுவேன். நீ கேளு, சந்தேகம் தான் நீ கேளு. நான் என்ன சொல்றேன், தெலுங்கு தெலுங்குன்னு சொல்லு, மலையாளி மலையாளின்னு சொல்லு. வா என்ன ஆளு, எம்ஜிஆர் மலையாளி தான் ஒத்துக்கிட்டு வந்து என்ன முதலமைச்சர், ஜெயலலிதா கன்னடத்தி தான் என்ன முதலமைச்சர், அது மாதிரி கருணாநிதி தெலுங்கு தான் ஒத்துக்கிட்டு வந்து முதலமைச்சராரு. இரு, நீ என்ன தமிழனா மாறுற? ரஜினி பச்சை தமிழன் சொன்னாலும் சரி, என் வேர்வைக்கு ஒரு சொட்டு தங்க காசு கொடுத்த தமிழன் தான் சொன்னாலும் சரி, அவன் கன்னடம் தான், ரஜினி கன்னடம் தான். ஆனால் இங்க நடிக்க வந்தாரு, நாங்க வாழ வச்சிருக்கோம், ஒண்ணும் தப்பு இல்லையே. நமக்கு அதுதான் சிக்கலுங்க. என்னன்னா, சினிமாவில சூப்பர் ஸ்டார் தமிழன் கிடையாது. அரசியல ஒரு இயக்கத்துக்கு இயக்கமா இருந்தா கூட ஓட்டு போடாத இயக்கமா இருந்தாலும் தமிழன் தலைவன் கிடையாது. ஓட்டு போடுற இயக்கமா கட்சியா இருந்தாலும் தமிழன் தலைவன் கிடையாது. அப்படி எவனா தமிழ வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, தம்பி நல்லா பேசுறாங்க, ரெண்டு கையும் ஆட்டுறாங்க, நம்மளால இருப்போம். அவருங்க சீமா தெரியும், இல்ல தெரியும் என்ன நீங்க சொல்லுங்க தம்பி, சீமா என்ன ஆளுங்க? அவரு சித்தாளுங்க, நாங்க கொத்தனாரு. நீங்க வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஆர்டர் குடிக்கலா? சீமா என்ன ஆளுங்கன்னு கேக்குற நீங்க, சரத்குமார் என்ன ஆளுன்னு கேட்டு சாதி பார்த்தாச்சு, திருமாவளவன் என்ன ஆளுன்னு பார்த்து சாதி பார்த்தாச்சு, ராமதாஸ் என்ன ஆளுன்னு பார்த்து சாதி பார்த்தாச்சு, கார்த்திக் என்ன ஆளுன்னு பார்த்து சாதி பார்த்தாச்சு. இப்படி சாதி சாதியா சந்து சந்தா பிரிஞ்சு பிரிஞ்சு நான் இவனுக்கு ஓட்டு போட மாட்டேன், நான் அவனுக்கு ஓட்டு போடணும்னு என்னாச்சு? என்னைக்காவது மானமுள்ள தமிழர்கள் கருணாநிதி என்ன சாதி அப்படின்னு கேட்டு ஓட்டு போட்டிருந்தா இன்னைக்கு இந்த நாடே தப்பிச்சிருக்கும். தேவர், நான் தேவருங்க, ஆ நான் தேவர் தான், ரெண்டு கோடி தேவர் இருக்கான், ஒரு முதலமைச்சர் ஆக முடியுமா? ரெண்டு கோடி தேவர் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாலும் ஒரு தேவர் முதலமைச்சர் ஆக முடியாது. ரெண்டு கோடி கவுண்டர் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாலும் ஒரு கவுண்டர் முதலமைச்சர் ஆக முடியாது. ரெண்டு கோடி நாடார் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாலும் ஒரு நாடார் முதலமைச்சர் ஆக முடியாது. ரெண்டு கோடி தேவேந்திரர் சேர்ந்து ஓட்டு போட்டாலும் ஒரு தேவேந்திரர் முதலமைச்சர் ஆக முடியாது. ஆனா இந்த தேவரும் நாடாரும் கோனாரும் செட்டியாரும் முதலியாரும் பறையரும் இங்க இருக்கக்கூடிய வன்னியரும் தேவேந்திரனும் எல்லாரும் ஓட்டு போட்டு ஒரு தெலுங்கு கருணாநிதி, ஒரு மலையாள எம்ஜிஆர், ஒரு கன்னட ஜெயலலிதா மாறி மாறி ஐம்பது வருஷம் ஆட்சியில் இருந்துட்டாங்களே. நமக்கெல்லாம் மானம் எங்க போச்சு? மானம் எங்க போச்சு? ஸ்டேஷன் போனோம்னு கேட்பாங்க, நீங்க என்ன ஆளுங்க? பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது கேட்பாங்க, நீங்க என்ன ஆளுங்க? நம்ம தான் கேட்பாங்க, அவங்க கேட்கவே மாட்டாங்க. கேட்ட நம்ம கேட்ட இல்ல இல்ல அது வந்து முதல்ல இருந்து இருக்குல்ல, அது அப்படியே போய்கிட்டு இருக்குல்ல. அதுலதான் என் தம்பி சொன்ன மாதிரி இவர்கள் அட்டவணைப்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். நாங்க அதான் கேட்டாங்க, தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பேரும் பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், முற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், வந்தவன் எல்லாம் எங்களுக்கு வாக்கப்பட்டவனா?
இல்ல என்னங்கிற ஏன்னா நாங்கெல்லாம் இப்ப எப்படி தெரியுமா, அவங்க ஸ்டாலின் போய் ஐயா நாங்க வந்து எஸ்சி கேட்டகரியில வரோம்யா, ரெண்டு அமைச்சர் கொடுங்கய்யா, உங்களுக்கு ஒரே அமைச்சர் தம்பி, நீங்க வந்து ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் உட்காந்துங்க போங்க. ஐயா நாங்க நாடாருங்க, நாடா கொஞ்சம் கெத்தா கனிமொழி வேற அங்க எடுத்துக்கோம், நம்ம ராசாத்தியா ராசாத்தி அம்மா வேற நம்ம ஜாதியில பிறந்திருக்கு, உங்களுக்கு ஒரு மூணு அமைச்சர் கொடுத்து நம்ம அப்பாடா சபாநாயகரை எங்களுக்கு வழங்கிய டிங் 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 போஸ்ட் அடிக்க விட்டுற வேண்டியது. அங்கிட்டு தேவர் வருவார், தலைவா நாங்க அப்படியெல்லாம் வந்து பெரிய அப்படின்னு அவனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சர், அவன் போஸ்ட் அடிச்சு அங்கிட்டு போயிருவான். அங்கிட்டு ரெண்டு கவுண்டர், இங்கிட்டு ரெண்டு, எல்லாம் மூணோட முப்படியே விழுந்துருவாங்க. திடீர்னு கணக்கு எடுத்து வரிசை எடுத்து பார்த்தா ஒரு ஏழு பேர் மிச்சம் இருக்காங்க, என்னடா அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாம் இங்க இல்லாதவங்க. எது இந்த ரெண்டு கோடி ரெண்டு கோடி பேர் சொன்னாங்கல்ல, அந்த டிக்கெட்ல இல்லாம இந்த நாட்டுக்கு வாழ வந்தவன் ஏழு பேர் அமைச்சர் முதலமைச்சரை சேர்த்து. நம்ம எல்லாம் ரெண்டுக்கு சண்டை ஓட்டிட்டு இருக்கோம். எங்களுக்கு மூணு கொடுத்துட்டு அவங்களுக்கு நாலு கொடுத்துருவீங்களா, எங்களுக்கு ரெண்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு மூணு கொடுத்துருவீங்க. இவங்க சண்டையை பாரு, அவன் உனக்கு ரெண்டையும் கொடுத்துட்டு மூணு கொடுத்து ஏழை நக்கிட்டு போயிட்டான். அது இல்ல, அவன் நல்லதுறை நெடுஞ்சாலத்துறை அவன் தான் வச்சிருக்கான், தமிழ்நாட்டோட நெடுஞ்சாலத்துறை அவன் தான் வச்சிருக்கான், முதலமைச்சர் அவன் தான் வச்சிருக்கான், விளையாட்டுத்துறை அவன் தான் வச்சிருக்கான், இங்க பொதுப்பணித்துறை அவன் தான் வச்சிருக்கான். உங்க ஊர்ல இருக்க எவர் இருக்கார் பேர் என்ன, கே கே சார், சிறப்பு திட்டம் அது இதுன்னு எல்லாமே அவன் தான் வச்சிருக்காங்க, வரிசையா வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம ஒத்த சீட்டை வச்சுட்டு அதுக்கு அப்படியே எங்க ஆள் தெரியுமா, அவன் திமுக நாங்க தான் அமைச்சர், அதிமுக நாங்க தான் அமைச்சர், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் திமுக நாங்க தான் மாவட்ட செயலாளர், அதிமுக நாங்க தான் மாவட்ட செயலாளர். இப்படியே சாதி பார்த்து பார்த்து பேசி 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 நம்மளை ஒண்ணு சேர விடாம விட்டுட்டு தேவர் தேவேந்திர கோட்டு போட மாட்டாரு, நாடார் கோனார் கோட்டு போட மாட்டார், கோனார் முதலியார் கோட்டு போட மாட்டார், முதலியார் செட்டியார் கோட்டு போட மாட்டார். ஒண்ணு இல்லைங்க, தேவர் தெருல தேவேந்திர கொடி நட முடியாது. யாரு கொடி எங்க கொடி நடுற எழுதுமாடா ஐயா அப்படின்னு பேசிடுவாங்க. தேவேந்திர தெருக்குள்ள தேவர் கொடி நட முடியாது, நாடார் தெருக்குள்ள கோனார் கொடி நட முடியாது, கோனார் தெருக்குள்ள செட்டியார் கொடி நட முடியாது, செட்டியார் தெருக்குள்ள முதலியார் கொடி நட முடியாது, முதலியார் தெருக்குள்ள வன்னியர் கொடி நட முடியாது, வன்னியர் தெருக்குள்ள பறையர் கொடி நட முடியாது. நீ எத்தனை சாதி இருக்கோ அத்தனை கொடி நட முடியாது. அப்புறம் அது வேற எங்க சாதி சொல்லலன்னு சொல்லி வந்துடக்கூடாது. தமிழ் சாதி அம்புட்டு கிடக்கு, உள்ளுக்குள்ள வகை வச்சிருக்காங்க, கிளை வச்சிருக்காங்க, படுத்துக்கிறாங்க, எந்திரிச்சு சரி நான் ஒரு சாதியான்னு போனா இல்ல இங்கே ரெண்டு தரும், அது வேற இது வேற, என்ன பொண்ணு தர மாட்டேங்க, அம்பிட்டு இருக்குது நம்ம ஆளுகிட்ட. சரி இப்படி எல்லாம் இருக்குன்னு பார்த்தா எல்லா தெருவிலையும் திமுக கொடி பறக்கு, அதிமுக கொடி பறக்கு. திராவிட நாலப்பனுக்கு பிறந்த வேலை, அவன் எல்லாருக்கும் பிறந்திருப்பான் பாருங்க. இவன் அவனுக்கு பிறக்கல, அவன் இவனுக்கு பிறக்கல, இவங்க எல்லாருக்கும் சேர்த்து திமுக பிறக்கு. அதி நீங்க என்னைக்கா திமுக கொடி நடந்தது வாங்க, என்னால நீங்க எங்க தெருவுல வந்து நடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தா திமுக ஒரு கட்சி இன்னைக்கு இருந்திருக்குமா நினைச்சு பாருங்க. நாம அவங்ககிட்ட போய் கை கட்டி நிக்கிறோம். நாங்க தெலுங்குல எதிர்த்து பேசல, நாங்க கன்னடரை விமர்சிக்கல. சிக்கல் என்னன்னா எங்க அதிகாரம் எங்கிட்ட இல்ல. ஆந்திரால ஒரு நாடு தெலுங்குகளுக்கு. ஆந்திரா நல்லா நினைச்சு பாருங்க, அரசியலை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஏதோ நாம் தமிழர் கட்சி வந்து தெலுங்கு தெலுங்கு மலையாளி கன்னடம் பிரிச்சு பேசுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆந்திரால தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் நின்று இருக்கு தெரியுமா? இப்பதான் பிரிச்சாங்க. ஆந்திராவிலையும் தெலுங்கு தான், தெலுங்கானாலையும் தெலுங்கு தான். நம்ம எப்படி கோயம்புத்தூர் தமிழ், நெல்லை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ், சென்னை தமிழ்னு பேசுறோம்ல, அது மாதிரி ரெண்டு தெலுங்கு மாத்தி மாத்தி பேசுவாங்க. இவன் ஒரு தெலுங்கு, அவன் ஒரு தெலுங்கு. தெலுங்கானால பிறந்தவன் ஆந்திர பிரதேசத்துல முதலமைச்சர் ஆக முடியாது, ஆந்திர பிரதேசத்துல பிறந்தவன் தெலுங்கானால முதலமைச்சர் ஆக முடியாது.
கர்நாடகா, கர்நாடகத்துல கன்னடனை தவிர ஒரு ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாது. கன்னடத்தை எவன் தாய்மொழியாக கொண்டிருக்கிறானோ அவன் மட்டும்தான் முதலமைச்சர். இது மாதிரி இந்தியாவில என்னென்ன மாநிலம் இருக்கோ எல்லா மாநிலத்திலும் அவன் எந்த மாநில மொழியாக பிரிக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இந்தியா மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது உண்மைன்னா, அப்படிதான் தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலம் கிடைத்ததுன்னா அந்தந்த மொழி பேசுகிற மக்கள் தான் அங்கே முதலமைச்சர்கள். காமராஜர் என்கிற ஒரு மனிதனை தவிர்த்து தமிழ்நாட்டுல ஒரு தமிழ இந்த மண்ணுல முதலமைச்சர் ஆக முடிகிறதே கிடையாது. அதுதான் எங்களோட வருத்தம். நீங்க இங்க இருங்க, வாழுங்க, முதலமைச்சர் தமிழன் தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்படுகொலை நடக்கிற போது, இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்படுகிற போது உண்மையிலே தமிழன் முதலமைச்சராக இருந்தா அங்கே படுகொலை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். இன்றைக்கு தமிழீழம் என்ற ஒரு நாடு பிறந்திருக்கும். உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், தம்பி இவ்வளவு நேரம் பேசணும்னா சரிதான், அது என்ன மத்த நாட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த நாட்டுல போய் நம்மளை தலையிட சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. சான்று சொல்றேன். பாகிஸ்தான் இருக்கு பாருங்க, பாகிஸ்தான் இந்தியா அழிஞ்சு பிரிஞ்சு போயிடுச்சு பாகிஸ்தான், அதுக்கப்புறம் தான் உருவாச்சு. அந்த பிரிந்து போன பாகிஸ்தானுக்குள்ள இங்க ரெண்டு மொழி பேசுறவர் தான். எது நீங்க சொல்ற இந்த வங்காள மொழி பேசுறவனும் முஸ்லீம் மொழி ஹிந்தி மொழி பேசுறவனும் இருக்கா, உருது மொழி பேசுறவனும். அந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. சண்டை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப மேற்கு வங்காளம் ஒரு மாநிலம் இந்தியாக்குள்ள இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான் வேற நாடு, அங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இந்தியாக்குள்ள மேற்கு வங்காளம் ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மாநில முதலமைச்சர் சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் போடுறாரு, நானும் மேற்கு வங்காள மொழி பேசுறேன், கிழக்கு பாகிஸ்தான் இருப்பவனும் வங்காள மொழி பேசுறான், ஏன் மொழி பேசுறவன் பாகிஸ்தான் அடிபடுறான். உடனடியாக பிரதமர் இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்பி அந்த கிழக்கு பாகிஸ்தான பங்களாதேஷ் வங்காள தேசம் அப்படின்னு பிரிச்சு கொடுக்குறீங்களா, ஏன்ட்ட சம்பளம் வாங்குற என் போலீஸ் அனுப்பி அந்த நாட்டை பிரிக்கவா அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க. ஒரே வாரத்துல இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்புது, பாகிஸ்தான்ல போய் சண்டை இடுறாங்க. பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டா பிரிஞ்சு பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாடு உருவாயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்தியா வேற நாடு, பாகிஸ்தான் வேற நாடு. என்ன மையத்துக்கு இந்தியா போய் அங்க உள்ள இறங்குச்சு? கேட்டுக்கணும்ல, கேட்கணும்ல. இப்ப இந்தியா இலங்கையில போய் பிரிஞ்சு உள்ள பூந்து தமிழ்நாட்டு தமிழனை பிரிச்சு ஒரு நாட முடியும் அப்படின்னு கேட்டா சொல்றாங்க, அடுத்த நாட்டுக்குள்ள நமக்கு என்ன வேலை, அப்ப பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள நமக்கு என்ன வேலை கேட்டிருக்கணும்ல. ஏன் மேற்கு வங்காளத்துல வங்காள மொழி பேசக்கூடிய ஒரு முழங்கன் முதலமைச்சரா இருந்தான். நல்ல சோத்துல உப்பை போட்டு அவன் தாய்மொழிக்கு விசுவாசமா இருந்தா, எந்த நாட்டுல அடிபட்டாலும் என் மொழி பேசுறவ அடிபட்டா நான் முதல்ல போய் நிற்பேன்னு சொன்னான். அதே மாதிரி இலங்கையில சண்டை நடக்கிற போது என் தாய்மொழி பேசுற நீங்களும் நானும் முதலமைச்சரா இருந்தோம்னா துடிச்சிருக்கோம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடுன்னு சொல்லுவாங்க, தசை ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா இருந்தது கருணாநிதி, அவரோட இனப்பற்று தெலுங்குக்கு சரியா இருந்தது. அதனாலதான் நாலு மணி நேரம் உண்ணாவிரதம் இங்க மெரினா பீச்ல போய் படுத்துட்டு முன்னாடி ஒரு பொண்டாட்டி, பின்னாடி வந்து ரெண்டாவது பொண்டாட்டி, அதுக்கு வேற வேற பேர்லாம் சொல்லலாம், நான் விரும்பல. மூத்தவர் பிறகு செத்தவரை குறை சொல்றாங்க. ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு தலைமாட்டிலையும் கால் மாட்டிலையும் வச்சு ஏர்கூலரை வச்சு அத்தனை அமைச்சர்களையும் கூட வச்சுக்கிட்டு நாலு மணி நேரம் உண்ணாவிரதத்துல போர் முடிஞ்சிட்டுன்னு சொன்னாரு. நீங்க நம்ப மறுக்கணும். நானும் தினம் உண்ணாவிரதம் இருக்கேன், நீங்களும் தினம் உண்ணாவிரதம் இருக்கீங்க. ஏன் பத்து வயசு குழந்தை உண்ணாவிரதம் இருக்கு சொல்லி ஏன் சொல்லட்டுமா? காலைல எட்டு மணிக்கு சாப்பிட்டா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுறோம், நாலு மணி நேரம் உண்ணாவிரதம். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டா சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் சாப்பிடுறோம், ஏழு மணி நேரம் உண்ணாவிரதம். சொன்னா சிரிப்பா இருக்குல்ல, யோ இதெல்லாம் உண்ணாவிரதம் ஐயா, டயத்துக்கு தான் திங்கிறோம்ல சொல்லுவீங்கல்ல. அப்ப கருணாநிதி இருந்து உண்ணாவிரதமா? இனிமே எவனா திமுக காரன் சாகுற வயசுல கருணாநிதி உண்ணாவிரதம் வந்து செத்தாரா? சாகுற வயசுல உண்ணாவிரதம் செத்துருக்கணும்ல, செத்தாரா? இவன் இந்த காந்தியை பேசுறவங்க களவாணி தர மாட்டேன். காந்தி பாருங்க அறுபத்தி மூணு உண்ணாவிரதம் இருக்காரு, அறுபத்தி மூணு உண்ணாவிரதம் செத்து போயிருக்கா. காந்தி ஏமாத்திருக்காரா? அறுபத்தி மூணு தடவை உண்ணாவிரதம் வந்து சாகல. அவங்களே காட்டி காட்டி இந்த உண்ணாவிரத்தை காரணம் காட்டி நாற்பதாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க அந்த நாட்டுல. ஒரே நாள்ல கொத்து குண்டுகளாலும் நச்சு குண்டுகளாலும் நாற்பதாயிரம் பேரை பலி கொடுத்த ஒரு இனம். அதை வலி தாங்க முடியாம நாம் தமிழர் என்கிற ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி நிற்கிறோம். அந்த மண்ணுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணிலையும் மாற்ற வேண்டியிருக்குது ஒரு அரசியல். அங்க மொழி அழிச்சா மக்கள் அழிச்சிட்டா, இங்க நமக்கு தெரியாம உள்ள ஒரு அரசியலை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழர்களே இல்லைங்கிற சூழ்நிலையை கொண்டு நம்மளை திராவிட இனமாக மாற்றி கொண்டிருக்கிறான்.